சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள லாக் நகர் பகுதியில் பக்கிங்ஹாம் கால்வாயை புனரமைக்கும் பணியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனும் துவக்கி வைத்தனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்போம். பாண்டியராஜன், விரிவான தகவல்கள் என்ன?
சென்னை சேப்பாக்கம் லாக் நகர் பகுதியில் உள்ள பக்கிங்ஹாம் கால்வாயை தூர்வாரக்கூடிய பணியை தற்போது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆகியோர் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பக்கிங்ஹாம் கால்வாயை பொறுத்த வரைக்கும் கூவம் ஆற்றிலிருந்து தொடங்கி அடையாறு ஆற்றில் வரை இணையக்கூடிய அந்த பகுதி 7.3 கிலோமீட்டர் இருக்கிறது. அதில் 1 மீட்டர் ஆழப்படுத்துவதற்கான அந்த புனரமைக்கக்கூடிய அந்த பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக பக்கிங்ஹாம் கால்வாயினுடைய இருபுறங்களிலும் வேலிகள் அமைத்து உள்ளே ஆட்கள் நடமாட்டம் இல்லாத வகையில் ஏற்பாடு செய்ய இருப்பதாகவும் கழிவுநீர் கலக்காத வகையிலே இவற்றை ஆழப்படுத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 1 மீட்டர் அளவுக்கு உள்ளே எடுக்கக்கூடிய மண்ணை 2,17,000 கியூப் என்ற அளவிலே மண் எடுத்து கொடுங்கையூர் குப்பை கிடங்கிற்கு அகற்ற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருபுறங்களிலும் கரைகளில் தேங்காய் நார்கள் மற்றும் கற்கள் மூலமாக கரைகளை பலப்படுத்துவது, மேலும் மழை வெள்ள காலங்களில் பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாக மழையின் கூவமாறு மற்றும் அடையாறு ஆகிய இரண்டு வழிகளிலும் கலப்பதற்கு ஏதுவாக இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 31 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.